தமிழ்ல வந்து நூறு வகையான பூக்கள் இருக்குது. செங்காந்தல் பூ, ஆம்பல் பூ, அனிச்சம்பூ, செங்கல நீர், செங்கோடு வேரிப்பூ, செம்மணிப்பூ, குறிஞ்சிப்பூ, வெச்சிப்பூ, தேமாம்பூ, பெருமூங்கிற்பூ, கூவிளம்பூ, கருவிளம்பூ, எருளம்பூ, மராமரப்பூ, வடவனப்பூ, வாகைப்பூ, வெட்பாலைப்பூ, வெண்காக்கணப்பூ, பெஞ்சாக்கோரைப்பூ, கருவிளம்பூ, பயணிப்பூ, வாணிப்பூ, குரவம்பூ, காயாம்பூ, பச்சிலம்பூ, மகிழம்பூ, ஆவிரம்பூ, சிறுமூங்கிற்பூ, சிறுபூளைப்பூ, சூரைப்பூ, குன்றிப்பூ, முருகுளைப்பூ, மருதப்பூ, கோங்கம்பூ, பேரங்கம்பூ, திலகம்பூ, பாதிரிப்பூ, செருந்திப்பூ, செண்பகப்பூ, அதிரல்பூ, கரந்தைப்பூ, குளவிப்பூ, மாம்பூ, முல்லைப்பூ, தில்லைப்பூ, குள்ளைப்பூ, வாழைப்பூ, பிடவம்பூ, சிறு மாரோடம், வள்ளிப்பூ, நெய்தல்பூ, தாமரைப்பூ, தாழைப்பூ, தளவல்பூ, ஞாழல்பூ, மவ்வுள்பூ, கொகுடிப்பூ, சேடல்பூ, செம்மல்பூ, கரபுன்னைப்பூ, காஞ்சிப்பூ, குரலைப்பூ, குவளைப்பூ, கோடல்பூ, பாங்கற்பூ, ஈர் ஈங்கற்பூ, மரவம்பூ, தனக்கம்பூ, தாளம்பூ, இலவம்பூ, கொன்றைப்பூ, அரும்பு, ஆத்திப்பூ, அசோகப்பூ, பகன்றைப்பூ, பலாசப்பூ, பிச்சிப்பூ, வஞ்சிப்பூ, கருநொச்சிப்பூ, தும்பைப்பூ, பித்திகப்பூ, தோன்றிப்பூ, நரவம்பு, புன்னாகம்பு, பாரம்பு, பீரம்பு, குறுக்கத்திப்பூ, சந்தனப்பூ, கால்வைப்பூ, புன்னைப்பூ, நரந்தம்பூ, நாகம்பூ, நள்ளிருநாரி, குருந்தம்பூ, வேங்கைப்பூ, எருக்கம்பூ என்று நூறு வகையான tamil பூக்களோடு சேர்த்து நூறு வகையான tamil பூக்களை மாலையாக தொடுத்து சிரிப்பும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் மனமாற வேண்டிக் கொள்கிறேன்.